Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஆரி லேஸ் மாதிரி உள்ள ஒரு லேஸில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். ரெண்டு ப்ளவுஸுக்கு ரெண்டு மாடலில் தான் ஒர்க் பண்ணி காட்ட போகிறேன். So aari work aari work blouse stitch பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த ஒர்க்கையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அதே டைமு நல்ல ஒரு ரிச் லுக்கை கொடுக்கும். நீங்கள் உங்களோட கிராண்ட் சாரிக்கு இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். தென் கமெண்ட் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு நிறைய பேர் என்னோடய ரிக்வஸ்ட்டை கேட்டு ஜாயின் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த போட்டிருக்க ஒர்க்கு பார்த்திங்கன்னா இந்த பட்டு சாரிக்கெல்லாம் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். நான் அப்படி தான் ரெண்டு ப்ளவுஸுக்கு இது ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கலர் கலராக லேஸ் எல்லாம் கிடைக்கிது. ஆரி லேஸ் தான் இது. பார்க்குறதுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாம் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ மீட்ரு வந்து எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்குது, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கலருக்கு தேவையான கலரை வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து காப்பர் கலரில் கொடுத்துருக்கனால நான் காப்பர் கலரே வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. ஒயிட் கலரில் ஸ்டோன்ஸ் வேறு கொடுத்துருந்தாங்க. தென் காப்பர் கலரில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க, உள்ள ஜிகினா கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு வந்து நல்ல அட்ராக்ஷனாகவே இருக்கும். அதே டைம் நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். நீங்கள் கல்யாண பொண்ணுக்கு கிராண்ட் ப்ளவுஸ் கூட நீங்கள் இந்த ஒர்க்கை வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஒன் ஹவர் போதும் இந்த ஒர்க்கு பண்ணுறதுக்கு. இதில் வந்து நெட் ஃபேப்ரிக் கொடுத்துருந்தாங்க. அந்த நெட் நெட் ஃபேப்ரிக்கில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நெட் ஃபேப்ரிக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு க்ளூ அப்ளை பண்ணால் போதும். நல்லா காஞ்சிரும். நீங்கள் வாஷ் பண்ணாலும் போகாது. நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா ஒர்க் பண்ணால் போதும். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு நீங்களாகவே இது மாதிரி கடைகள்லேருந்து வாங்கி அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. க்ளூ மாத்திரம் நீங்கள் வாங்கினா போதும். க்ளூ நான் ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன். இந்த க்ளூ நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் டிசம்பர் மந்த் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் எல்லாம் தான் இப்போ வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட நான் வந்து ஏர்ன் பண்ணேன் ஒன் மந்த்துக்குள்ளாடி. நான் அது ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக ஒரு நாள் போடுறேன். உங்களுக்கு மோட்டிவேஷனாக நான் என்ன ப்ளவுஸு எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்கணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், மோட்டிவேஷன் வீடியோ போடலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் ஒட்டுறேன் பாருங்கள். ஒரு ஓரமாக தான் நான் ஒட்டுறேன். பி செவன் தௌசண்ட் க்ளூவை வந்து நான் பார்டருக்கு தான் போட்டிருக்கேன். ஃபுல்லாக நான் கச்ச கச்சேன்னு ஒட்டலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் நம்ம பார்த்தா உங்களுக்கே புரியும். பார்டருக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஒட்டிக்கோங்க. இந்த லேஸில் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒட்டுறதுக்கும் ஃபஸ்ட்டு இந்த ஓரங்களை மட்டும் ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஓரங்களுக்கு அடுத்து நம்ம அந்த ட்ரையாங்குலர் ஷேப்பில் வர ஒவ்வொரு ட்ரையாங்குலருக்கும் ஜஸ்ட்டு ஒரு டாட் வச்சா போதும். டாட் வச்சு நீங்கள் சுற்றி ஒட்டினா போதும். இப்போ ஸ்லீவுக்கு நடு சென்டரை இது மாதிரி பிடிச்சி அழுத்திக்கோங்க. இல்லைன்னா அந்த இடம் மட்டும் ஒட்டாமல் தூக்கிட்டு நிற்கும். ஸோ நம்ம ஒர்க் பண்ணுறப்போ அது வந்து பார்க்குறவங்களுக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. பெர்ஃபெக்டாக நம்ம பண்ணணும். அதுலேயும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி தரேன். ஸோ நான் வந்து அதில் பெர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட எனக்கு கிளியராக சொல்ல முடியும். இல்லைன்னா என் என்னோடய பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீயே ஒழுங்காக பண்ணலை அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சது நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா அழுத்தி விடலைன்னா அது வந்து இலகி நின்றுரும். கொஞ்சம் நேரம் ஆகும் காயறதுக்கு. ஆனால் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இழக்க முடியாது, இலகாது. இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். நல்ல ஜிடு ஜிடு ஜிடுன்னு பார்டர் ஒர்க்குக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு டாட் மட்டும் தான் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு நல்ல கிராண்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒர்க்கை நீங்கள் டெய்லர்ஸ் தாராளமாக பண்ணலாம். கிராண்டாக வேணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம். தென் வந்து சிலவங்களுக்கு சிம்பிளாக போதும்னு நினைப்பீங்க, அவங்க இதை ட்ரை பண்ண வேணாம். உங்கள்கிட்ட டெய்லர்ஸ் கேட்பாங்க, நீங்கள் என்ன மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் சிம்பிளாக போதும்னு சொல்கிறவங்களுக்கு இதை ட்ரை பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு டாட்டு தான் வச்சுருக்கேன். அதையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, நீட்டாக காஞ்சிரும். தென் இந்த லேஸில் நம்ம கழுத்துக்கு ஒட்டுறது ரொம்ப ஈஸி. அதே டைம் ஆரி லேஸை வந்து நம்ம கழுத்துக்கு ஒட்ட முடியாது. ஏன்னா அந்த இடையில வந்து பீட்ஸ் இருக்கும். அதை நம்ம உடச்சி விட்டால் மட்டும்தான் ரவுண்டு ஷேப்புக்கு வரும், இல்லைன்னா அது வராது. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சைடு இழுத்துட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸு நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேஸுக்கு இடையில வந்து இது மாதிரி ஒரு கட் கொடுக்குறேன். கட் கொடுத்து கொஞ்சம் கூட நம்ம வி ஷேப்பில் நம்ம அதை கட் பண்ணி விடுறோம். இப்படி விடும்போது அழகாக அது வந்து விரிஞ்சு கொடுக்கும். நம்ம கழுத்துக்கெல்லாம் நம்ம ஓரங்கள் கட் பண்ணி மறைப்போம் தெரியுமா லைனிங், அது அதே மாதிரி தான் பேசிக் கான்செப்ட் தான். பாருங்கள், இது மாதிரி எல்லாம் நம்ம ரவுண்டு எப்படி நம்ம ரவுண்டுக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடம் மட்டும் ஃபுல்லாக நீங்கள் கட் பண்ணி விடணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம கழுத்துக்கு ரவுண்டு வர இடத்துல மட்டும் நடு சென்டர் பகுதியில் இது மாதிரி கட் ஒர்க்கு கொடுங்க. பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா அந்த லேஸ் கூட. அதில் குட்டியாக ஸ்டோன்ஸ் ஒர்க்கு கொடுத்துருக்கனால பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. இது வந்து ரெண்டு சாரியுமே சேம் கலர். இந்த பிங்க் கலர் சாரிக்கு பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் வரும், சேம் கலர் தான். ஸோ அதுக்கு வந்து இது அந்த ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்து இப்போ நான் கட் பண்ணி விட்டதுனால நான் கழுத்து வளைவுக்கு விரித்து பிடிக்கும்போது அழகாக அந்த லேஸ் வந்து விரிஞ்சு கொடுக்குது. இப்போ நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன். பாருங்கள் ஃபைனல் லுக்கை. ஒரு ஒன் ஹவர் போல் நான் காய விட்டேன். ரொம்ப நல்லா காஞ்சதுக்கப்புறம் மடித்து எடுத்தேன். நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒர்க்கை உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் உங்கள் ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு இது மாதிரி கிராண்டாக ஒர்க் பண்ணிக்கோங்க.
இப்போது அடுத்த ப்ளவுஸை பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா சாரியும் ப்ளவுஸும் சேம் கலர் வரும். இதுக்கும் அதே மாதிரி நான் லேஸ் தான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நிறைய கலர்ஸில் கிடைக்குது. ஸோ இனிமேல் வந்து ஆரி ஒர்க்கு தான் பண்ணணும்னு அப்படி ஒன்றும் கிடையாது. இது ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் நான் போட்டும் பார்த்துருக்கேன். தென் இதை சுடிதாருக்கு கவுனுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. என்னோடய பேபிஸுக்கும் நான் வந்து கவுனு ஆல்ரெடி வாங்கியிருந்தேன் பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக. அதுலேயும் என்னோடய பேபிக்கு வந்து இந்த லேஸ் கொடுத்துருந்தாங்க, ஃப்ராக்கில் கவுனில் கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. இந்த லேஸும் பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டலாம். ஆரி லேஸ் தான் இதுவும். பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க, ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருந்தாங்க. இதுவும் ஒட்டலாம். ஒட்டுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைடில் இதே மாதிரி நான் வந்து அதில் ட்ரையாங்குலர் ஷேப்பில் கட் கொடுத்தேன். இதில் வந்து இந்த ரவுண்டு ஆஃப் சர்க்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இடையில கொஞ்சம் கூட கட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணி எடுங்க. அப்போ அதுவும் அழகாக வளைஞ்சு வரும். கழுத்துக்கு வந்து அந்த ஒட்டுறதுக்கு இது மாதிரி கட் கொடுத்தா மட்டும்தான் வளைஞ்சு லேஸ் வந்து வளைவுகளெல்லாம் கரெக்டாக வந்து நமக்கு உட்காரும். இல்லைன்னா வந்து ஒரு சைடு இழுத்து பிடிச்சிட்டு நிற்கும். இப்போ இதுக்கு சைடில் இருக்க நெட் ஃபேப்ரிக்கை ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். பொறுமையாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. அவசரத்தில் கட் பண்ணி லேஸை பாதியில் கட் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டு ப்ளவுஸில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணணும். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லணும். தென் இது மாதிரி வீடியோஸ் இன்னும் போடணுமா அப்பு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் உங்களை கமெண்ட்ஸ் தான் நான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போ ஃபுல்லாக நீட்டாக ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம எவ்வளவு கழு கைக்கு எவ்வளோ அளவு வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் ஒட்ட வேணாம். இப்போ பி செவன் தௌசண்ட் க்ளூ தான். நிறைய வீடியோஸில் பி செவன் தௌசண்ட் க்ளூ தான் என்னோடய லைஃப்பில் ஒரு பார்ட் மாதிரி ஆகிட்டு இந்த க்ளூ. இப்போது அளவுகளை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம க்ளூவை லைட்டாக அப்ளை பண்ணி ஒட்டலாம். நான் எப்படி ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு ஒட்டினேனோ ஃபஸ்ட்டு பார்டரில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒட்டணும் ஒட்டினேனோ அது மாதிரி தான் இதுலேயும் ஒட்ட போகிறோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தேவைக்கு நான் கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். ஏன்னா இதில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருக்கனால பாதி ரவுண்டாக கட் பண்ணி வச்சா நல்லா இருக்காது. ஸோ அந்த எண்டு ஃபினிஷிங் வரை நான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. ஆஃப் சர்க்கிள்லேருந்து நான் கட் பண்ணி எடுக்கலை. ஃபுல்லாக கரெக்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ரவுண்டு ஃபுல்லாக முடிகிறது வரை ஃபஸ்ட்டு நான் பார்டருக்கு தான் ஒட்டுறேன். பார்டருக்கு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டுனதுக்கப்புறமா திரும்ப நம்ம எப்படி ட்ரையாங்குலர் ஃபஸ்ட்டு ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணணுமோ அதே மாதிரி தான் ஒட்டியிருக்கேன். எனக்கு இந்த க்ரீன் தான் ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப அழகாக இருந்து பார்க்குறதுக்கு. டேரெக்டாக பிங்கை விட இது ரொம்ப அழகாக இருந்து. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே லேஸ் பார்த்திங்கன்னா மீட்ரு எண்பது ரூபா தான். இதுவும் எண்பது ரூபா தான். நான் இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒன்றரை மீட்ரு வாங்கியிருந்தேன். அப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றம்பது ரூபாயிலெல்லாம் நமக்கு கரெக்டாக வாங்கி ஒட்டலாம் ஒரு ப்ளவுஸ் வந்து. ஃபங்க்ஷன் டைம் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதிலே இதே இதில் டசல் கூட நீங்கள் பண்ணலாம். நானே டசல் ஒன்றும் பண்ணலை. இப்போ இந்த ஆஃப் சர்க்கிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தூக்கி பிடிச்சிட்டு இதுக்கு உள்ளாடி சின்னதாக பி செவன் தௌசண்ட் க்ளூவை டாட் வச்சு ஒட்டி விடலாம். கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து நீட்டாக ஒட்டும். நான் ஒரு வீடியோவில் கூட பார்த்தேன், இந்த க்ளூவை வந்து கொஞ்சம் காய விட்டதுக்கு அப்புறமா லேஸை ஒட்டணும் அப்படின்னு. நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டிப்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். தென் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கூட நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். தென் நிறைய பேர் எனக்கு டிப்ஸ்லேயே ஷேர் பண்ணுறாங்க. நான் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்குது என் என் கைவசம். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒவ்வொன்றா டாட் வச்சுட்டு திரும்ப வந்து நம்ம கழுத்துக்கு இதே மாதிரி தான் ஒட்ட போகிறோம். நீட்டாக ஒட்டலாம். ஸோ உங்கள் ப்ளவுஸுக்கு உங்கள் கவுனுக்கு இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, நீட்டாக ஒட்டிருச்சு. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ நான் போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபரோட மைண்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஸோ எனக்கு அது அறியணும்னு ஆசையாக கூட இருக்குது. நம்ம ஹேண்ட் ஒர்க்கு நிறைய இன்னும் பண்ண போகிறோம். எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் நார்மல் மிஷினில் எம்ப்ராய்டரி போடுறதுக்கு நான் பார்த்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் தான் போட போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்துக்கும் ஃபஸ்ட்டு பார்டருக்கு ஒட்டி எடுக்கிறேன். பார்டருக்கு ஒட்டினதுக்கப்புறமா ஒவ்வொன்றா டாட்டு மட்டும் வச்சா போதும், நீட்டாக வந்து ஒட்டிடும். ஸோ கொஞ்சமாக காய விட்டதுக்கு அப்புறமா இந்த ப்ளவுஸை யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது வந்து ஃபுல்லாகவே ஒட்டுறது பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் காய விடணும். காய விட்டதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த வளைவுகளெல்லாம் கரெக்டாக வளைஞ்சு வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சைடில் ஒரு கட்டு கொடுத்தனால தான் அது வளைஞ்சு வருது, இல்லைன்னா வளையாது. ஸோ இதை வந்து நீட்டாக நம்ம ஒட்டலாம். தென் எண்டில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை இப்படியே திருப்பி ஃப்ரண்டில் கொண்டு போகும்போது அது வந்து அந்த ஜாயிண்ட் வந்து ஒட்டாது, இலகி பிடிச்சிட்டு நிற்கும். அதனால தான் நான் வந்து அந்த இடத்த மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுக்கிறேன். தென் ரவுண்டு ஷேப்புக்கு ஒவ்வொன்றா டாட்டும் கொடுத்துட்டு இதையும் ஒட்டி விடுறேன். ஆரி லேஸு இப்படி நம்ம ஒட்டுறது கொஞ்சம் கஷ்டம். நான் ஏன் சொன்னேன்னா இந்த ரவுண்டுக்கு வந்து பீட்ஸ் ஒர்க்கு ஸ்ட்ரைட்டாக அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ ரவுண்டு கரெக்டாக வராது, அதனால தான் சொன்னேன். இதில் வந்து நம்ம கட் கொடுக்கலாம். ஆரி பீட்ஸில் வந்து கட் கொடுத்தோன்னா அது எல்லாமே தொழிஞ்சு போயிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்த நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு திரும்ப அகைன் ஒன் எண்டு ஒட்டணும். அப்போ தான் அதோட ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போ திரும்பவும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்ட போகிறோம். இந்த எண்டுக்கு நல்ல க்ளூ நிறைய போட்டு ஒட்டிக்கோங்க, இல்லைன்னா அது வந்து இலகி நிற்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம சாரி பின் பண்ணுறப்போ ரைட் சைடு அப்படியே கரெக்டாக தெரியும். நம்ம இலகிட்டு நின்னுனா பார்க்குறவங்களே வந்து கொஞ்சம் கூட இழுத்து விட்டுட்டு கேட்பாங்க, இது என்ன இலகி நிற்கணும். எனக்கெல்லாம் அந்த அனுபவம் உண்டு. உங்களுக்கு இஷ்டப்பட்டிருக்கணும் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஒரு பக்கியலும் சேரலை. நான் ஃபஸ்ட்டு சொன்னது சும்மா தான். கடைசியில் கதறிட்டு என் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், அடே மனுஷா நீயாவது ஒரு மெம்பர்ஷிப்பை போட்டு விடுன்னு. பைபிள் அதுவும் போடலை. சரி ஓகே, என்னைக்கு அதை பார்க்கலாம். மறக்காத லைக் செய்யுங்க. Thank you.